நம்மளை காக்கிற சாமி நம்மளை ஏதாவது ஒரு வழியில நல்வழிப்படுத்தும், நமக்கு ஆறுதலாகவும் மன வலிக்கு மருந்தாகவும் நம்ம சாமி அமையும் அப்படின்னு நம்புற ஒரு மக்க குலதெய்வத்தின் மேல பேரார்வம் கொண்டு அதனுடைய சக்தியை மேம்படுத்தணும். குலதெய்வ கட்டுப்பாடுகளுக்குள்ள நாமளும் அதனுடைய அதன் வழியே நடந்து தெய்வத்தையும் சரி நம்மளுடைய குடும்பத்தையும் வளர்ச்சியும் மேம்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிற மக்க உங்க மனசுல இருக்கிற ஒரு சில கேள்விகளுக்கு என்னால் முடிந்த பதில்களை தீர்வுகளை உங்களுக்கு உங்களுடன் கலந்து பேசி அதை உங்களுக்கு தர இருக்கிறேன். அதனால அறிவு நண்பர்கள் நீங்க என்னுடைய என்னுடன் கலந்துரையாட வேணும் அப்படின்னா இந்த பதிவில் இருக்க நம்பருக்கு என்னை அழைங்க. என்னால் முடிந்த நான் வணங்குற குலசாமியை மனசுல வச்சு என்னால் முடிந்த பதில்களையும் தீர்வுகளையும் உங்க மனவழிக்கு, உங்களுடைய கேள்விகளுக்கு, உங்களுடைய குழப்பங்களுக்கு தீர்வு காண காத்திருக்கிறேன். இந்த பதிவில் குறிப்பிட்டிருக்க நம்பருக்கு அழைக்குமாறு அறிவோம் நண்பர்கள் அனைவருக்கும் பணிவுடன் இந்த பதிவை இந்த எண்ணை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம்.